ஒரு வார்த்தை இருந்தால் ஒரு ஊரே அழிந்திருக்கும் சாதாரண வார்த்தைகளை அவர்கள் சொல்லவில்லை தூதரை பார்த்து ஒருவர் கேட்டார் முகம்மது அல்லாவிற்கு வேறு ஆள் இல்லையா உன்னை தவிர வேறொருவரை தூதராக அனுப்புவதற்கு பத்தாவது நாள் கண்களில் இருந்து கண்ணீர் வடிந்து ரத்தம் முகமெல்லாம் ஆகிய அல்லாவுடைய தூதர் நடந்து வரும் பொழுது ஜிபிரில் வருகிறார் அல்லாவுடைய தூதரிடம் இருந்து அல்லாவிடம் இருந்து சலாமை சொல்லுகிறார் ஜிபிரில் அவர்கள் சொன்னார்கள் இதோ அல்லாஹ் இரண்டு மலக்குகளை இறக்கி இருக்கிறான் மலையுடைய மலக்குகள் அவர்கள் தூதரே நீங்கள் கட்டளையிட்டால் போதும் இந்த தாய் வாசிகளை ஒன்றோடு ஒன்றாக சேர்த்து இரண்டு மலைகளுக்கு இவர்களை நசுக்கி விடுகிறான் அல்லாஹ் அவர்கள் சொன்னார்கள் இல்லை வேண்டாம் இவர்கள் இந்த ஈமானை ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் பின்தொடர்ந்து வரக்கூடிய சமூகம் இந்த ஈமானை ஏற்றுக்கொள்ளும் அல்லாஹி அல்லாவுடைய தூதரை தவிர வேறு யாரும் இந்த பதிலை திருப்பிக் கூடியிருக்க முடியாது